ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியவைகளை எல்லாம் செய்வேன். ரூத் 3:11. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ரூத் என்கிற தெய்வ மனுஷனுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அநேக கசப்பான காரியங்களை நாம் வேதத்தில் தியானிக்க முடியும். தன்னுடைய கணவனை இழந்து தன்னுடைய சொந்த ஊரை விட்டு தன்னுடைய கணவனுடைய ஊருக்கு வந்து அங்கேயும் எந்த விதமான வசதி வாய்ப்புகள் இல்லாமல் பிறருடைய நிலத்தில் எதையாவது கிடைக்குமா என்று அல்லது விட்டு சென்ற கதிர்களை பொறுக்கும்படியாகவும் அநேக கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் கடந்து போகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் இந்த கதிர்களை சேர்க்கும்படியாக, கோதுமைகளை பொறுக்கும்படியாக களத்திற்கு செல்லும் பொழுது அந்த இடத்துல போயாஸ் என்கிற தன்னுடைய உறவுக்கார மனிதன் மூலமாய் அவருடைய வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சியை கர்த்தர் ஏற்படுத்துகிறார். இந்த அதிகாரத்தை நீங்கள் முழுமையாய் வாசிக்கும் போது அவர் இப்படியாக சொல்லுகிறார், நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உனக்கு தேவையானதெல்லாம் கர்த்தர் தருவார், உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருக்கிறது என்று இப்படியாக போயாஸ் அவரை குறித்து அநேக நல்ல காரியங்களை சொல்லி கர்த்தர் கண்டிப்பாக உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி அவர் இப்படியாக சொல்லுகிறார், நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியவைகளை எல்லாம் நான் தருகிறேன், செய்கிறேன் என்று. கர்த்தருக்கு பிரியமானவர்கள், எதற்காக அந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார் என்று பார்க்கும்பொழுது, ஏன் இப்படிப்பட்ட ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை ஒரு கஷ்டமான ஒரு சங்கடமான சூழ்நிலை இருந்த ரூத்துக்கு கிடைத்தது என்றால், ரூத் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனை நேசித்து தேவனுடைய சத்தத்தையும் சித்தத்தையும் செய்கிற ஒரு மகளாய் இருந்தாங்க. புறஜாதி மனுஷியா அவர்கள் இருந்தாலும் நம்முடைய தேவன்தான் தெய்வம் என்று, நம்முடைய தேவனை அவர் பின்பற்றுவேன் என்று, நான் உங்கள் ஜனத்தோடு கூட இருப்பேன் என்று, நீங்கள் எங்கே போனாலும் அங்கே வருவேன் என்று தன்னுடைய மாமியாரோடு கூட பேசுகின்ற அந்த வார்த்தை, அந்த விசுவாசம், அந்த பாசம், இப்படிப்பட்ட காரியங்கள். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் கர்த்தரை தேடி அவரையே சார்ந்து அவரோடு கூட இசைந்து அவருடைய நாம மகிமைக்காக நாம் வாழும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா விதமான பயங்களையும் எடுத்து போட்டு நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கிறவராக இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசித்து எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் வாசித்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, ஆண்டவரே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியவைகள் எல்லாம் செய்வேன் என்று ஆண்டவரே கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நாங்கள் உம்மை பின்பற்றும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.